பிரான்சில் வெளிநாடு தொழிலாளர்களுக்கான குடியிருப்பு அனுமதி புதுப்பித்தல் முறைமையில் உள்ள நிர்வாக குறைபாடுகள் அவர்களை ஆபத்தான மற்றும் சுரண்டல் வேலை நிலைமைகளுக்கு உள்ளாக்குவதாக அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நியமனங்களை பெறுவது சாத்தியமற்றது, முடிவில்லா தாமதங்கள் மற்றும் கணினி கோளாறுகள் போன்ற குறைபாடுகள் நேர்மையற்ற தொழில் வழங்குநர்களுக்கு இந்த நபர்களை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கின்றன என அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சேகரித்த சாட்சியங்களில் குறிப்பாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளிலிருந்து வந்தவர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் துஷ்பிரயோகங்களை வெளிப்படுத்தியுள்ளது. அதற்கமைய ஊதிய திருட்டு மற்றும் நீட்டிக்கப்பட்ட வேலை நேரம், ஆபத்தான வேலை நிலைமைகள், இனவெறி மற்றும் பாலியல் துன்புறுத்தல் உட்பட தொழில் வழங்குநர்களால் செய்யப்படும் வன்முறைகள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் விண்ணப்பித்தாலும் அதிகபட்ச செயலாக்க நேரத்தை மதிக்க மாகாணங்களை கட்டாயப்படுத்தும் சட்டம் இல்லை. இதன் காரணமாக தாமதங்கள் இரண்டு மாதங்கள் முதல் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கின்றன. இந்த நிலையற்ற குடியிருப்பு நிலை தொழிலாளர்களை எளிதில் பாதிக்கக்கூடியவைகளாக்குகின்றன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் படிப்படியாக செயற்படுத்தப்பட்ட குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்களின் டிஜிட்டல் மயமாக்கல் நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. நியமனங்களுக்கான ஆன்லைன் இடங்கள் விரைவாக மறைந்து விடுவதால் வெளிநாட்டினரால் ஒரு சந்திப்பை முன்பதிவு செய்ய முடியவில்லை. இதனால் அவர்களின் தற்காலிக ஆவணங்கள் காலாவதியாகி அவர்கள் ஒரே இரவில் ஆவணமற்றவர்களாக மாறுகின்றனர் என அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு குற்றம் சுமத்தியது.